தமிழக வெற்றி கழகம் கட்சியோட கொடிய நடிகர் விஜய் இன்ட்ரோ பண்ணி வச்சு சிறப்பு பாடலையும் வெளியிட்டிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் கட்சியோட thalaivar vijay இன்னைக்கு அந்த கட்சியோட கொடிய அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காரு. நாடெங்கும் நம் கொடி பறக்கும், தமிழ்நாடு இனி சிறக்கும்னு அறிக்கை குறிப்பிட்டிருந்த விஜய் கொடிய அறிமுகம் செஞ்சு வச்ச கையோடு அதற்காக தமன் இசையில உருவாக்கப்பட்ட பிரத்யேக பாடலையும் வெளியிட்டிருக்காரு. இந்த பாடலோட வரிகளை பாடலாசிரியர் விவேக் எழுதியிருக்காரு. chennai panaiyur ல இருக்கிற தமிழக வெற்றி கழகம் அலுவலகத்துல இந்த கொடி அறிமுக விழா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இதுல தமிழகம் முழுவதிலையும் இருந்து இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட முக்கிய நிர்வாகிகள் வரவழைக்கப்பட்டிருக்காங்க. அங்க வந்திருக்க நிர்வாகிகளுக்கு காலை அண்ட் மதிய உணவுகளும் தயார் செய்யப்பட்டிருக்கு. இந்த விழாவுல நடிகர் விஜயோட பெற்றோர் S A Chandrasekhar and Shobha இவங்களும் கலந்துக்கிட்டாங்க. நடிகர் விஜயோட கட்சி நிகழ்வுல அவரோட பெற்றோர் கலந்துகிட்டது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆனா விஜயோட மனைவி சங்கீதா இந்த ஷோல ஆப்சண்ட் ஆகியிருக்காங்க. ஒயிட் ட்ரெஸ்ல இந்த கொடியேற்ற விழாவுல கலந்துகிட்டாரு நடிகர் விஜய். விழா நடக்கிற அரங்கிற்கு வந்ததும் முதல் ஆளா தன்னோட பெற்றோரை சந்திச்சு ஆசையும் பெற்றிருக்காரு நடிகர் விஜய். விஜய் அறிமுகம் செஞ்சு வச்சிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தோட கொடி சிவப்பு அண்ட் மஞ்சள் நிறங்கள் இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல ரெண்டு யானைகளும் நடுவுல ஒரு வாகை பூவும் இடம்பெற்றிருக்கு. கொடி அறிமுகப்படுத்தியதை தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற பிரம்மாண்ட கொடி கம்பத்துல அந்த கொடியை ஏற்றிருக்காரு thalapathy Vijay. அப்போ அங்கிருந்த நிர்வாகிகள் ஆர்ப்பரித்து thalapathy Vijay அப்படின்னு கோஷமிட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த கட்சிக்குன்னு பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட சாங்கையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.